விருச்சக ராசி, விருச்சக லக்னம், எண்ணம் போல் வாழ்வு. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும் அப்படின்னு எப்பவுமே பாசிட்டிவ் சிந்தனைகளோட இருக்கக்கூடிய விருச்சக ராசி, விருச்சக லக்னம். விருச்சகமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் நினைச்சாங்கன்னா உடனே நடந்துருங்க. காலபுருஷனுக்கு எட்டாவது ராசியா வருது. அதனாலேயே நிறைய பேர்னாலேயே புரிஞ்சுக்க முடியாத ராசி. ஆனா உண்மையில ரொம்ப ரொம்ப நல்லவங்க, எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணக்கூடியவங்க. என்ன விஷயம் கேட்டாலுமே நைட் ஒரு பிரச்சனைனா கூட ஓடி வந்து நிற்கக்கூடியவங்க. தனக்குன்னு என்ன யோசிச்சதை விட மற்றவங்களுக்குன்னு யோசிக்கிறது தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். விருச்சிகத்தை பொறுத்தவரை பார்க்கறதுக்கு படபடன்னு பேசுவாங்களோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு கோவப்பட்டுருவாங்க. ஆனால் அது எல்லாமுமே ஒரு நல்லதுக்காக தான் அப்படின்னு யாருமே நினைக்க மாட்டாங்க. இன்கேஸ் கூட இருக்கவங்க கூட தன்னை புரிஞ்சுக்காத ராசி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா விருச்சிகம் தான். கூட எல்லா வருஷமும் இருப்பாங்க, ரொம்ப வருஷமா இருப்பாங்க, பழகுவாங்க. ஆனால் யாராவது நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்களா அப்படின்னா புரிஞ்சுக்க மாட்டாங்க. எவ்வளோ ஒரு சூழ்நிலைகளும் அடுத்தவங்களுக்கு ஆயிரம் பேர் கெட்டவங்க மத்தியில உட்கார வச்சாலுமே ஐயையோ இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் நமக்கு ஆகாது, சரிப்பட்டு வராது, என்னோட வழி இதுதான், நான் இப்படிதான் இருப்பேன், நீங்க இருக்கிறதா இருங்க, இல்லைன்னா போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி நம்ம விருச்சக ராசி. சட்டுன்னு வெளியே பேசிட மாட்டாங்க. இருந்தாலுமே மனசுக்குள்ளார யாரையுமே இது பண்ணணும் அது பண்ணணும் இவங்களுக்கு நெகட்டிவ் நினைக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் துளியும் இல்லாத விருச்சக ராசி. மனசுல பட்டதை வெளியே வெளிப்படையா சொல்றதுனாலேயே வாழ்க்கையில பல பிரச்சனைகள், இவனா இவன் ஆகாதப்பா, இவன் ஈகோ பிடிச்சவன் அப்படின்னு நிறைய பேர் வாங்கக்கூடிய ராசியும் உங்க ராசி தாங்க. இது ஏன் இப்படி அப்படின்னா காலபுருஷனுக்கு எட்டாவது வீடு இங்க சந்திரன் நீசமா இருக்கிறதுனால நல்லதுதான் நினைக்கிறீங்க, யாருமே உங்களோட நல்லதை புரிஞ்சுக்கவே இல்லை. எவ்வளோ பேசினாலுமே வந்து இன்னைக்கெல்லாம் மனசாட்சிக்கு பயந்துதான் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ராசியா இருக்கு. இன்னைக்கு படாத அவமானங்கள் இல்லைங்க. சனீஸ்வர பகவான் அஞ்சுல எப்ப போனாரோ விருச்சிகத்தை பொறுத்த வரையுமே வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன வழியில பிரச்சனைகள் வரக்கூடாதோ அத்தனை வழியில பிரச்சனை இருக்கு. கொஞ்சம் நஞ்சம் இல்லை, நல்லா ஹெல்ப் பண்ணி நல்லா உதவணுங்க. நல்ல நம்பிக்கை துரோகங்கள் நிறைய நடந்திருக்கா விருச்சிகத்தை பொறுத்த வரையும் அப்படின்னா எஸ். கூட பிறந்தவங்க தன்னுடைய சகோதர நண்பர்களாலேயே நிறைய வஞ்சனைகள் செய்யப்பட்ட ராசி எதுனா விருச்சகம் தாங்க. எல்லா விஷயங்களும் நான் சரின்னு கேட்கிறேன், ஆனா என்னைய யாருமே சரின்னு கேட்கவே இல்லை. நான் தொடர்ந்து ஏமாளியா போயிட்டே இருக்கேன். அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், கடுமையான உழைப்பாளியா இருக்க இருக்கவங்க தான் இந்த பெண்கள். இந்த விருச்சிக ராசியில பிறந்தனால வாழ்க்கையில ஜீரோல இருந்து நான் முன்னுக்கு வந்தேன். இன்னைக்கு இந்த ஸ்டேட்டஸ்ல இருக்கிறதுக்கு முழுக்கமே நான் தான் காரணம். எங்களுடைய அம்மா ஹெல்ப் இருக்காது. ஏன்னா விருச்சிகத்தை பிறந்தீங்கன்னாவே அம்மாவோட ஹெல்ப் பெருசா இருக்காது. அங்கேயும் சந்திரன் நீசமாகுது. உங்களுடைய நாலாம் பாவகத்தை பொறுத்து இந்த பலன் மாறுபடும். ஆனா குணத்துல என்ன சொல்லுது, சந்திரன் நீசம், அம்மா ஒரு தலைபட்சமா நடந்துக்கிறாங்க. நாலு குழந்தைகள் இருந்தாலும் சரி, மூணு குழந்தைகள் இருந்தாலும் சரி, ரெண்டு குழந்தைகள் இருந்தாலும் சரி, நீங்க எவ்வளவுதான் நல்லதா பாத்துக்கிட்டாலுமே ஏதாவது ஒரு காயங்களை அப்படியே நறுக்குன்னு கொடுக்காம விடவே மாட்டாங்க. இந்த சந்திர தசை சந்திர புத்தி காலங்கள்ல பாருங்க, அம்மாவோடைய விஷயங்கள் அப்படியே சேஞ்ச் ஆகிறத நம்ம பார்க்கலாம். இல்லைங்க அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னா அந்த புத்தி வரக்கூடிய காலம் வரையும் நீங்க வெயிட் பண்ணணும். அப்பதான் நறுக்குன்னு குத்தும், அது வரையும் குத்தவே குத்தாது.
எப்பவுமே ஒரு பிரச்சனைகள் தசா புத்தியில தான் வரும். அது முன்னாடி வரையும் அமைதியா வீட்டுக்குள்ளார அப்படியே பொட்டி பாம்பா இருக்குங்க. என்னைக்கு தசா புத்தி வருதோ அன்னைக்கு டக்குன்னு கொத்திட்டு போயிடும். அந்த மாதிரி இன்னைக்கு நிறைய கொத்து வாங்கின காலமாக இருக்கு. இன்னைக்கு பாருங்க, தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பெரிய அளவுக்கு பாதிப்பு. ஏற்கனவே இங்க தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் ஆறுல உச்சமாயி அதுக்கப்புறம் ஏழுல போய் ராசியை பார்த்து தொழில் தொழில்னு தொழிலை நோக்கி ஓடிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு பேசும்போது பாருங்க, ராசிக்கு எட்டுல இருக்காரு. அப்ப எந்த ஒரு விஷயம் நடந்தாலுமே எனக்கு நெகட்டிவா நடக்குது, எனக்கு நல்லதே நடக்க மாட்டேங்குது, நான் ராசி இல்லாதவன். இதுதான் விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் இன்னைக்கு ரொம்பவே அதிபயங்கரமாக பேசக்கூடிய நேரமாக இருக்கு. இது எல்லாம் தான் டெய்லி பேசிட்டு இருக்கீங்க. இதனால நீங்க வாங்கக்கூடிய பட்டப்பேர், இவன் ஒருத்தன் புலம்பிட்டே இருக்காங்க, இந்த பொண்ணு ஒண்ணு புலம்பிட்டே இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி விஷயங்கள் தான் நடந்துட்டு இருக்கு. என்ன பேசினாலும் யாருமே புரிஞ்சுக்காத ராசி என்னன்னா விருச்சிகம் தாங்க. நான் இந்த நலனுக்காக தான் பண்ணினேன் அப்படின்னு நீங்களா உங்களுடைய வாயிலிருந்து சொல்லாத வரையும் ஆப்போசிட் நபர்கள் இருபது வருஷமா இருந்தாலும் சரி, முப்பது வருஷமா பழகிட்டு இருந்தாலும் சரி, அவ்வளவு சீக்கிரம் உங்களைய புரிஞ்சு கொள்ள மாட்டாங்க. இதுதான் சந்திரன் நீசமடையக்கூடிய பலன்களுடைய காரணம். அதனாலேயே வாழ்க்கையில நான் இப்படிதான் நான் இப்படிதான் சொல்லியே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் விட்டுருக்கீங்களா அப்படின்னா எஸ், விட்டுருக்கீங்க. தொழில் பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்திருக்கு. அந்த தொழிலை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கௌரவ பிரச்சனை காரணமாக, ஏன்னா சந்திரன் நீசம், மைண்டு ஸ்டெபிலிட்டி இருக்குமா? இருக்காது. அதனால வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு நம்ம எல்லாம் போய் அவங்க சொல்றதை நம்ம கேட்டுட்டு இருக்கணும் அப்படின்னு நிறைய வேலை வாய்ப்புகளை விட்டுருக்கீங்க, தொழிலை விட்டுருக்கீங்க. வரும் வருமானம் தரக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே வந்து இந்த கோவத்தினால வந்து பாத்தீங்கன்னா அதுவுமே பிறந்த கால ஜாதகத்துல இங்க செவ்வாய் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே எழுதி வச்சுக்கலாம். எமோஷ்னல், ரொம்பவே எமோஷ்னல். ஒண்ணு விஷயம் சொல்லிட்டு அதுல இருந்து அது சரி அப்படின்னு கேட்க முடியாத மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே வந்து அதுக்காகவே அந்த எமோஷ்னல் பட்டு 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 நான் இந்த மாதிரி இருக்கேன் அப்படின்னு இன்னைக்கும் உங்களோட குழந்தைக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி எமோஷனல் ஆகக்கூடாது, இந்த மாதிரி மனசு விட்டு பேசிடக்கூடாது, எந்த ஒரு விஷயத்தையும் யோசிச்சு பேசணும் அப்படின்னு நீங்க பட்ட கஷ்டத்தை இன்னைக்கு உங்களுடைய குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்னம். இன்னைக்குமே கடன் பிரச்சனைகளை அதிகமா ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. குடும்ப பிரச்சனைகள் அதை விட அதிகமாக இருக்கு. இந்த சூழ்நிலையில சனீஸ்வர பகவானுடைய வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது? இந்த ராசியை பொறுத்தவரையும் சனீஸ்வர பகவான் ஒரு நல்ல ஒரு கிரக அமைப்பு தான். மூன்று மற்றும் நாலாம் அதிபதி. வீடு வாங்கணுமா சனீஸ்வர பகவானுடைய அருள் இருந்தே தான் ஆகணும். அவரை வந்து பாத்தீங்கன்னா பாவ கிரகம், பகை கிரகம் அப்படி இப்படின்னு என்ன சொன்னாலுமே இந்த விருச்சக ராசியை பொறுத்தவரையும் சனீஸ்வர பகவான் நல்லா இருந்தா மட்டும்தான் அந்த வீடு அமையும். இல்லைன்னா நம்ம எழுதி வச்சுக்கல, அது அமையவே அமையாது. அது ஆயிரம் கஷ்டங்களையும் கவலைகளையும் நமக்கு கொடுத்துட்டே இருக்கும். அவரோட வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வக்ரம் அடையக்கூடிய பலன்கள் கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் என்ன தர போறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா வீடு தான். சனீஸ்வர பகவான் வக்ரம் அடைஞ்சு உங்களோட ராசிக்கு பதினொன்னாம் பாவகத்தை பார்க்க போறாரு. இந்த வக்ர பெயர்ச்சினால ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்னத்துக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறாங்க? ஏன்னா தன்னுடைய பத்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் வீடான குருவோடைய வீட்டை பார்க்க போறாரு. இது எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாரு? முதல் தர யோகம் அப்படிங்கிறது இது யோகமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். சனீஸ்வர பகவான் அஞ்சுல வக்ரம் பெறுவது அதுவும் இந்த விருச்சக ராசிக்கு ஒரு முதல் தர யோகம். அதனால குழந்தை செல்வம் கிடைக்க போகுது. ரொம்ப வருஷமா நாங்கள் கல்யாணம் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட நிறைய கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து பேச்சுக்கும் ஏச்சுக்கும் ஆளாயிட்டோம். இருந்தாலுமே எங்களுக்கு குழந்தை கிடைக்க மாட்டேங்குது. நிறைய ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டோம், அப்பவும் குழந்தை கிடைக்க மாட்டேங்குது. எங்களுக்குன்னு ஒரு நல்ல நேரம் வராதா, நாங்கள் வேண்டாத தெய்வம் இல்லை, போகாத கோயில் இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை வரம் தரக்கூடிய கிரகமாக சனீஸ்வர பகவான் வருவார். அதனால நீங்க விருப்பப்படக்கூடிய குழந்தை நிச்சயமாக இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே போல ரெண்டாவது தர யோகம் அப்படிங்கும்போது வீடு தாங்க. என்ன எங்க போனாலும் இந்த வீட்டு பிரச்சனை விருச்சக ராசிக்கு கூட சுத்தி இருக்கிறவனாலேயே தான் பிரச்சனை. வீட்டை சுத்தி பார்த்தீங்கன்னா யாருமே நல்லா விருச்சகத்திட்ட பேசுறதுன்னு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு எங்க நல்லா பழகிட்டு இருப்போம், திடீர்னு ஒரு நாள் சண்டை வந்துடும். நல்லா பேசிட்டு இருப்போம், திடீர்னு அவங்க நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி எறிஞ்சு பேசுறத கண் கூடாக பார்க்கலாம். பேச பேச டக்குன்னு தூக்கி எறிஞ்சு பேசிடுவாங்க. அதனால மனஸ்தாபங்கள், காயங்கள், அதே போல வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் பேச்சு ஏச்சு ஆளாகவே முடியல. என்னால் நான் சுதந்திரமா இருந்து பழகிட்டேன், எங்களுக்குன்னு ஒரு வீடு எப்போ கிடைக்கும், அந்த வீடு சார்ந்த விஷயத்துல நாங்கள் முன்னே முன்னேற்றம் அடைவோமா, நாங்கள் முன்னெச்சரிக்கையாக இருந்து பல விஷயங்கள் பண்ணினாலும் எங்களால் வீட்டை வந்து பார்த்திங்கன்னா எடுக்க முடியல, பெற முடியல. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பாதிப்படைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட இஎம்ஐ கட்டிட்டு இருக்கோம், அந்த வீட்டை மீட்ட முடியல, இல்லை கடன்லேயே அந்த வீடு போயிருமான்னு எங்களுக்கு கவலையாக இருக்குது, இல்லை புதிய வீடு நாங்கள் வாங்க போகிறோம், அதுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வருது. கிட்டத்தட்ட நீங்கள் போய் இடத்துக்கு பற்றி கேட்டால் தான் யாருமே உங்களுக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க. அதாவது நீங்கள் போய் ஒரு விலைக்கு கேட்குறீங்க, அது ஆகாதுன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அதை விட கம்மி விலைக்கு வேற யாருக்காவது சேல் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி இடம் வீடுக்கெல்லாம் எனக்கு ராசி இல்லையோ அப்படிங்கிற எண்ணங்கள் ரொம்பவே விருச்சகத்துக்கு அதிகமாக இருக்குது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் நேச நீசம் அடைஞ்சு தன்னுடைய ரெண்டாம் வீட்டை பார்க்கறதுனால பொதுவாக தன்னுடைய உச்ச வீட்டை பார்ப்பார். இப்போ சந்திர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் நீசமாகி தன்னுடைய ஏழாம் பார்வையாக தன்னுடைய உச்சம் பெறக்கூடிய வீட்டை பார்ப்பார். நமக்கு மட்டும்தான் இப்படி இருக்குதோ அப்படிங்கிற எண்ணங்களும் நெகட்டிவ் தாட்ஸ் நீங்களே வந்து நினைக்க நினைக்கலைனாலும் விருப்பப்படலைனாலும் அப்பப்போ நெகட்டிவ் தாட்ஸ் வந்து உங்களை கொல்லும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த சந்திரன் நீசம் அடையிறனால. அப்போ இனி வரக்கூடிய காலங்கள் நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்காது. அதே போல் ரெண்டாவது அப்படிங்கும்போது குடல் சம்பந்தப்பட்ட புண்கள் அதிகமாக இருக்குது, குடல் நோய் அதிகமாக இருக்குது. இதுக்கு அனைத்துக்குமே ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதே போல் நோய் தொந்தரவுகள் எல்லாமே இந்த நேரம் நிச்சயமாக கட்டுப்படுத்தப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தொழிலெல்லாம் விருச்சகத்தை பொறுத்தவரையும் இன்னைக்கு இஎம்ஐல தான் ஓடிட்டு இருக்குன்னு தைரியமாக சொல்லலாம். எங்கே போனாலுமே நான் தொழிலை நல்லா வளர்ச்சி பெற்றுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லவே முடியாது. எங்கே போனாலும் நான் பண்ணிட்டு இருந்த அளவுக்கு இன்னைக்கு எனக்கு குரோத் இல்லை, ஏதோ ஒரு அளவுக்கு பண்றேன், சர்வை பண்றதுக்காக பண்ணிட்டு இருக்கேன் இந்த தொழில் அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இனி தொழில் சார்ந்த விஷயத்துல முன்னேற்றம் ஏற்படும். சனீஸ்வர பகவான் வக்ரம் பெற்று சுக்கிரனை பார்த்து, அதே இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா ராசியை பார்க்கறதுனால இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இஎம்ஐ பிரச்சனை இருந்தெல்லாம் படிப்படியாக வெளியே வந்து பழைய மாதிரி உங்களுடைய தொழிலை நடத்துவதற்கு ஒரு நல்ல ஒரு யோகமான காலமாக இருக்கும். வீடு, உடல் நலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தை பேரு, அதே போல வந்து பாத்தீங்கன்னா தொழில் சார்ந்த கடன்கள், இஎம்ஐ பிரச்சனைகள், இது அனைத்துக்குமே தீர்வாகும். அதே போல ராசிக்கு ஏழுல சுக்கிர பகவான் நல்ல பலம் பெற்று தன்னுடைய வீட்டில் இருக்காரு. திருமணம் அப்படிங்கும்போது ரொம்பவே டிலே ஆயிட்டு இருக்கு. இருபத்தெட்டு இருபத்தொன்பது கிராஸ் பண்ணும்போதே எங்களுக்கு பயமா இருக்கு, வரன்கள் எல்லாமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு வர் நாங்க விருப்பப்படுற மாதிரி வரன் கிடைக்க மாட்டேங்குதுன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கும் அந்த நிகழ்ச்சினால நீங்க மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கக்கூடிய ஒரு பொன்னான ஒரு யோகமான காலமாக இந்த சனீஸ்வர பகவானுடைய வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. இப்ப நீங்க கேட்டு செஞ்சுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோள்களுடைய சாரம் அனுதினமும் மாறும். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திர பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திர பயணிக்கும். பிறந்த கால ஜாதகம் மட்டுமே நூறு சதவீதம் தீர்வாகும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசை புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற ப பலம் பலவீனம் அடிப்படையில பலன் நிச்சயமாக மாறுபடும். ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கை ஏற்படுத்தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.